பழனிமலை முருகனை காண ஓடி வாடா கண்ணா ஓடி வாடா, ஒய்யார நடை போட்டு ஓடி வாடா. கூடி வாடா கண்ணா கூடி வாடா, குமரன் புகழ் பாட கூடி வாடா. நாடி வாடா கண்ணா நாடி வாடா, நாதாந்த வித்தகனை நாடி வாடா. தேடி வாடா கண்ணா தேடி வாடா, தென்பழனி ஆண்டவனை தேடி வாடா. பாடி வாடா கண்ணா பாடி வாடா, பழனிமலை பாலகனை பாடி வாடா. ஆடி வாடா கண்ணா ஆடி வாடா, ஆறு முகனை காண ஆடி வாடா. தேடி வாடா கண்ணா தேடி வாடா, தேவி பெற்ற பாலகனை தேடி வாடா. ஓடி வாடா கண்ணா ஓடி வாடா, பழனிமலை பாலகனை பாடி வாடா.